வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இப்போ நம்ம வந்து இந்த காலையில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குரூப்பில் வந்து ஒரு சகோதரி பகிர்ந்த அளவு அது. அவங்கள வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு சில அளவுகள் அவங்கவுங்க அளவுகள் அனுப்புவாங்க. மற்ற சகோதரிகளும் மற்றவங்களும் வந்து அதில் வந்து என்னென்ன கணக்கீடுகள் போடலாம், எப்படி போடலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ள அவங்க போட்டு வச்சுப்பாங்க. சில விஷயங்களை வந்து என்னோட ஷேர் பண்ணுவாங்க. அது அளவுகள்லாம் எப்படி நான் கணக்கீடு போட்டோம் சரிதானான்னு ஷேர் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம அதை வந்து நான் வந்து என்னோட பார்வையில் நம்ம வந்து கணக்கீடுகள் போட்டு இது சரியான்றது செக் பண்ணி நம்ம வந்து ஒரு குரூப்பில் வந்து நம்ம அந்த மாதிரிலாம் பகிர்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு அளவு வந்து என்கிட்ட அனுப்பிச்சிருக்காங்க, அதை நான் எழுதியிருக்கேன். அது வந்து ப்ளவுஸோட அளவு. இந்த அளவை நம்ம வந்து ஒரு ஒரு தனித்தனியாக நம்ம பிரிக்க போகிறோம். எவ்வளோ உயரம் வந்து வைக்க போகிறோம், எதெல்லாம் அதை அளவு வைக்க போகிறோம், கணக்கீடுகள் பண்ண போகிறோம். இதை வந்து கட்டிங்க்கு எளிமையாக கொண்டு போகிற மாதிரி கட்டிங் வந்து ஈஸியாக பண்ணலாம். அதை வந்து நம்ம கணக்கீடுகள் போடுறோம். அதை அவங்களுக்கும் அதை நான் ஷேர் பண்ணிவிட்டு அப்படி நம்ம குரூப்பில் போடும்போது அவங்களும் அதை தெரிஞ்சுப்பாங்க. அப்போ நம்ம அந்த அளவுகள் எதை எதை நம்ம ப்ளஸ் பண்ணணும், எதை மைனஸ் பண்ணணும், என்ன பண்ணணும், எப்படியெல்லாம் நம்ம வந்து பண்ணுறோம், அது எப்படியெல்லாம் கணக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம தனித்தனியாக நம்ம தெளிவாக இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த சகோதரி வந்து அனுப்பிச்சிருந்த அளவு. இந்த அளவை வந்து நீங்களும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பே நோட்டில் வந்து பேனலில் வந்து நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பிரிக்கிற மெத்தடில் நீங்கள் பிரிச்சிங்கன்னா ஒவ்வொரு அளவுகளுக்கும் நம்ம எப்படிலாம் வந்து பிரிக்கலாம் அப்படிங்கிறது இந்த மெத்தடில் வந்து ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். நம்ம கணக்கீடுகள் கரெக்டாக தெளிவாக போட்டு வச்சிட்டோம்னா கட்டிங் பண்ணும்பொழுது நமக்கு எளிமையாக இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் அதில் சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நம்ம அதில் கட்டிங் பண்ணும்பொழுது நம்ம பார்த்துக்கலாம். அதில் என்னென்ன அளவுகள், எப்படி நம்ம கட்டிங் முறையை மாற்றுறோம், அதுக்கு எப்படி கொஞ்சம் கட்டிங்கோட ஷேப் வந்து நமக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பண்ணலாம். ஆனால் கணக்கீடுகள் வந்து நமக்கு முதல்ல போடுறது ரொம்ப தெளிவாக நம்ம போட்டோம்னா நமக்கு வந்து எடுத்து கட் பண்ண கட் பண்ணும்பொழுது நமக்கு எளிமையாக ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உயரம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உயரம் இது வந்து உயரம் வந்து பதினாலரை இன்ச்சு. ஓகேவா? இவங்களுடைய ப்ளவுஸோட உயரம் பதினாலரை, ஷோல்டரோட அளவும் பதினாலரை. ஓகேவா? ஷோல்டர் அளவும் உயரமும் பதினாலரை பதினாலரை. மேல்படி அளவு மேல்படி அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, நடுப்படி அளவு வந்து முப்பத்தி அஞ்சரை, கீழ்பாடி அளவு எடுத்திருக்கு, இது வந்து கீழ்பாடி அளவு எடுத்திருக்கிற அளவு அது முப்பத்தி ரெண்டு, இடுப்பு அளவு முப்பதரை. ஓகேவா? இடுப்பு அளவு முப்பதரை. பாயிண்ட் அளவு பார்த்தீங்கன்னா பத்து ப்ளஸ் மூணு, இதுவும் எடுத்துட்டாங்க. ப்ளஸ் வந்து மூணு இன்ச்சு, அதுவும் எடுத்து எடுத்த அளவு. இந்த கீழ்படி அளவும் இந்த பாயிண்ட் அளவும் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாலே இந்த கீழ்பாடியும் இந்த பாயிண்டோட ப்ளஸ்ஸும் இருக்குல்ல, இது ரெண்டும் ஒரே இடத்துல வர்ற அளவு தான். கீழ்பாடி வந்து இப்படி சுற்றுல வரும், இந்த பாயிண்டோட இது வந்து லென்த்தில் வரும். ஓகேவா? இது பிபி, இந்த பாயிண்ட் டு பாயிண்ட் பிபியும் நாலு ப்ளஸ் நாலு இது எடுத்தாச்சு. இதெல்லாம் எடுக்காம நம்ம எடுக்கலைன்னா கணக்கீடுகள் போடுவோம். இதை எடுத்ததுனால அதை அப்படியே வைக்க போகிறோம். ஓகேவா? அதில் எது எது ப்ளஸ் மைனஸ் எவ்வளோ பண்ண போகிறோன்றது நம்ம பார்த்துருவோம். இதில் ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா கையோட உயரம் வந்து ஏழரை இன்ச்சு, முழங்கை சுற்றளவு வந்து பத்தரை இன்ச்சு, அடிங்கை சுற்றளவு வந்து பன்னிரெண்டு, ஆம்கோல் அளவு பதினஞ்சரை. ஓகேவா?
அடுத்து நெ-, நெக்கோட அளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஏ வந்து எழுதி வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டு பேக்கு, ஃப்ரண்ட்டு வந்து எட்டு, பேக் வந்து ஒம்பது இன்ச்சு. சின்ன ஷோல்டர் வந்து ரெண்டு ப்ளஸ் ரெண்டு அவங்க கேட்டிருக்கிறது ரெண்டு இன்ச்சு தான் சின்ன ஷோல்டர் வேணும்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு தான் நம்ம வந்து இந்த கணக்கீடுகளை பிரித்து வைக்க போகிறோம். இதை ஒரு முறை பிரித்து எழுதி வச்சிட்டோம்னா அது வந்து ஒரு பேட்டர்ன் மாதிரி நமக்கு, நம்ம பேட்டர்ன் நம்ம எப்படி நம்ம வந்து போட்டு வைக்கிறோமோ அது மாதிரி இதை வந்து இந்த கணக்குகளை எழுதி வைக்கிறது. அப்படியே எடுத்தோமா கடகடன்னு அந்த கணக்குகள் போட்ட மாதிரி போட்டுடலாம், ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நம்ம இதை தெளிவாக ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ வந்து இதில் நம்ம முதல்ல கையை பார்த்துடலாம். கை உயரம் வந்து கை உயரம் வந்து ஏழு இன்ச்சு. ஓகேவா? முழங்கை சுற்றளவு வந்து பத்தரை இன்ச்சு. அடுத்தது அடிங்கை சுற்றளவு வந்து பன்னிரெண்டு இன்ச்சு. ஆம்கோல் வந்து பதினஞ்சரை பதினஞ்சரை இன்ச்சு. இப்போ இதில் வந்து கை முதல்ல முடிச்சிட்டோம்னா நமக்கு எளிமையாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கை அளவு உயரம் எடுத்த அளவு வந்து உயரம் அது டிக்கு எடுத்த அளவு அப்படியே வைக்க போகிறோம். அடிங்கை முழங்கை சுற்றளவு, அதாவது உயரம்னா நம்ம மூ போட்டுக்கிடுவோம், முழங்கைனா அப்படி மூ போட்டுக்கிடுவோம், அடிங்கைக்கு ஆ போட்டுருவோம், ஆம்கோலுக்கு ஆ போட்டுக்கிடுவோம். ஓகேவா? இப்போ இதில் கை உயரம் ஏழு இன்ச்சு டிக்கு, முழங்கை சுற்றளவு பத்தரை இன்ச்சு டிக்கு. இதெல்லாம் நம்ம எதுவுமே மாற்ற மாட்டோம். அடிங்கை சுற்றளவு ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு நம்ம ஆட் பண்ணுவோம். அரை இன்ச்சு கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணுவோம். சில பேருக்கு ஒன்று இன்ச்சு கூட நம்ம ஆட் பண்ணலாம். அவங்களுடைய கை சுருக்கம் டைட்டாக இருக்குது, ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது, அவங்களோட கை வாக்குக்கு தகுந்த மாதிரி அரை இன்ச்சு நம்ம பண்ணுறது எல்லோரும் காமனாக பண்ணுவோம். கூடுதலாக இன்னொரு அரை இன்ச்சு வேணாலும் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம்கோல் பதினஞ்சரை, இது அப்படியே நம்ம டிக்கு. இந்த மூணுமே நம்ம டிக் பண்ணிட்டோம். இதை நீங்கள் உங்கள் நோட்டில் எழுதியிருந்தீங்கன்னா, நோட்டில் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை அப்படியே நீங்கள் இதை டிக் பண்ணிக்கோங்க. இந்த இதை அப்படியே இந்த ஃபார்முலா இதே மாதிரி எழுதி வச்சு இதை முடிச்சிருங்க. ஸ்லீவ் முடிச்சிட்டோம்னா நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம முடிச்சுட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? சரி, அடுத்தது அடுத்து இப்போ நம்ம ஷோல்டர் பார்த்துருவோம். ஷோல்டர் நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு இன்னும் எளிமையாக இருக்கும். ஷோல்டரில் வந்து நாலு விஷயம் இருக்குது. பாருங்க, ஷோல்டர் ஷோல்டர் எவ்வளவு அப்படின்னா பதினாலரை இன்ச்சு. பாருங்க, பதினாலரை இன்ச்சு ஷோல்டரோட அளவு. ஓகேவா? இப்போ நமக்கு ஷோல்டர் வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். அப்போ ஷோல்டர் மைனஸ் பண்ணணும்னா இது வந்து எடுத்த முழு அளவு ஷோல்டரு. அந்த முழு ஷோல்டர்லேருந்து நம்ம எவ்வளோ மைனஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முழு ஷோல்டர் வந்து மைனஸ் எவ்வளோ மைனஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பதினாறையை நம்ம கையில் இப்படியே வச்சுக்கிடுவோம். இந்த பதினாறு இன்ச்சு முதல்ல நம்ம கையில் இப்படி வச்சுக்கிடுவோம். பதினாறை வச்சுட்டு இப்போ இதில் எவ்வளோ குறைக்கணும் அப்படின்னா, முதல்ல எடுத்த உடனே இதில் வந்து நாலு விஷயம் இருக்குது. அதில் மூணு பாயிண்ட் வந்து மூணு விஷயத்தை நம்ம இப்போ கணக்கீடுலேயே போட்டுருவோம். ஒரு விஷயம் வந்து கட்டிங் பண்ணும்போது பார்ப்போம். மொத்தம் நாலு விஷயம். அந்த நாலு விஷயம் என்னென்னு சொல்கிறேன் நான். அதை நான் இங்கே எழுதிடுறேன். அப்படி ஒன்று ஒன்றா நம்ம உங்களுக்கு குறிப்பிடுறேன்.
இப்போ ஃபஸ்ட்டு என்னன்னா நம்ம வந்து நெக்கோட அளவு, எந்த நெக்கு வந்து மேலே இருக்குது எந்த நெக்கு கீழே இருக்குன்னு நம்ம பார்க்கணும். நெக்கோட டெப்த்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு, இங்கே பாருங்க, பேக் நெக்கு ஒம்பது, ஃப்ரண்ட் நெக்கு எட்டு. அப்போ ஃப்ரண்ட் நெக்கு தான் மேலே இருக்குது, குறைவாக இருக்கிறது அதுதான். அப்போ அதில் தான் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். ஃப்ரண்ட் நெக்கு எட்டு இன்ச்சு, எட்டில் வந்து பாதி எவ்வளவு? எட்டில் பாதி நாலு. இது வந்து கழுத்துடைய அளவில் நம்ம கொண்டு கணக்கில் கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து மேல்படி அளவு, நடுப்படி அளவு, இந்த மேல்படி அளவு இருக்கு இல்லையா, அப்பர் செஸ்ட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். இந்த ஷோல்டரை மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த நாலு விஷயங்களை நம்ம பார்க்கணும். அதில் இப்போ ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம், நெக்கோட அளவில் பாதியை நோட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மேல்படி அளவு, மேல்படி அளவு முப்பத்தி மூணு. மேல்படி அளவு அப்பர் செஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து முப்பத்தி மூணு. பாருங்க, மேல்பாடி அளவு போட்டுக்க பார்த்தீங்களா, முப்பத்தி மூணு. அப்போ முப்பத்தி மூணு அப்படின்னா நமக்கு முப்பத்தி ஆறுக்கு மேலே இருக்கா முப்பத்தி ஆறுக்கு குறைவா இருக்கான்னு நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம இதில் ஒரு விஷயத்தை நம்ம ஏற்கனவே நம்ம இதில் வந்து இன்னொரு விஷயம் நம்ம பார்த்துருக்கோம். இதில் என்ன அப்படின்னா நமக்கு சரியாக நெக்கோட அளவு வந்து எப்படி நம்ம வந்து இந்த இந்த முப்பத்தி மூணு இன்ச்சுக்கு நம்ம எவ்வளோ அளவு இருந்தால் நம்ம அப்படியே வைக்கலாம், எவ்வளோ அளவுகள் வந்து கூடும் பொழுது குறையும் பொழுது ப்ளஸ் மைனஸ் பண்ணணும் மேல்படி அளவை, அது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. அதே மாதிரி இப்போ இதில் வந்து நம்ம சோல்டரோட அளவை எவ்வளோ தூரம் வந்து நமக்கு குறைக்கணும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது இந்த மேல்படி அளவு நம்ம பார்க்கணும். ஏன்னா இது வந்து அளவு சின்ன அளவு பெரிய அளவுன்னு ஒரு கணக்கில் எடுக்கிற மாதிரி கொண்டு வரணும். முப்பத்தாறு டு நாற்பத்தி நாலுன்றது ஒரு கணக்கு. இப்போ அது இருந்து எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்னா முப்பத்தி ஆறுக்கு அப்புறம் முப்பத்தஞ்சு, முப்பத்தி நாலு, முப்பத்தி மூணு, மூணு இன்ச்சு குறைஞ்சிருக்கு. அப்போ மூணு இன்ச்சு குறைஞ்சிருக்குன்னா மூணு பாயிண்ட்டு, ஓகேவா? மூணு பாயிண்ட்டு நான் மூணு பாயிண்ட் இங்கே எழுதி வைக்கிறேன், புள்ளி மூணு, ஓகேவா? இப்போ பாருங்க, புள்ளி மூணு மூணு, புள்ளி மூணு, மூணு பாயிண்ட்டு. இப்போ நம்ம இதை எழுதி வச்சுக்கிடுவோம். மைனஸ் பண்ண வேண்டிய தேவை இதெல்லாமே ஆம்கோல்ல இருந்து ஷோல்டர்ல இருந்து மைனஸ் பண்ண வேண்டிய அளவுகள். அடுத்தது விகிதாச்சார கணக்கு, அதாவது இதில் ஆம்புல் அளவு எவ்வளவு இருக்குது, ஷோல்டர் அளவு எவ்வளவு இருக்குது, கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா, அப்போ குறைஞ்சிருக்குன்னா கூடி இருக்குன்னா எப்படிலாம் நம்ம வந்து அதை நம்ம குறைக்கணும் கூட்டணும், ஷோல்டரை வந்து கூட்டணுமா குறைக்கணுமா, இது விஷயத்தை நம்ம பார்க்கணும், ஓகேவா? இதை எழுதி வச்சுட்டு நம்ம பண்ணுவோம். இப்போ இதில் வந்து ஷோல்டரோட அளவு நம்ம இந்த ஆம்புல் அளவு இதை நம்ம எழுதி பார்ப்போம், எவ்வளோ வரணும் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து ஷோல்டர் அளவு இங்கே இருக்குது, மேல்படி அளவு எவ்வளவு? மேல்படி அளவு வந்து முப்பத்தி மூணு. பாருங்க, மேல்படி அளவு முப்பத்தி மூணு, ஓகேவா? இந்த மேல்படி அளவு முப்பத்தி மூணு. இப்போ இதை ரெண்டா பிரிச்சா, அதாவது இந்த ரெண்டு இதை முப்பத்தி மூணு ரெண்டா பிரிக்கணும். முப்பத்தி மூணு ரெண்டா பிரிச்சா முப்பத்தி ரெண்டுன்னா பதினாறு வரும், ஓகேவா? பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு, பதினாறரை, முப்பத்தி மூணுனால பதினாறரை. இந்த பதினாறரை இன்ச்சு பாருங்க, பதினாறரை முப்பத்தி மூணை வந்து ரெண்டா டிவைட் பண்ணோம்னா டிவைடர் ரெண்டு, ஓகேவா? ரெண்டா டிவைட் பண்ணோம்னா பதினாறு இன்ச்சு வருது.
பதினாறுல வந்து பதினாறு முப்பத்தி ரெண்டு பதினாறரை இன்ச்சு. ஓகேவா? பதினாறரை. இந்த பதினாறு இன்ச்சு இன்ச்சுலேருந்து ஆமுல் அளவு எவ்வளோ வரணும், சோல்டர் அளவு எவ்வளோ வரணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இப்போ இது வந்து பதினாறு வர வேண்டிய இடம். ஆனால் நமக்கு இங்கே பதினாறரை இருக்கு பார்த்தீங்களா சோல்ட்ரு. இப்போ இதில் ஆம்பூல் அளவு எவ்வளோ இருக்குன்றது நம்ம பார்க்கணும் இல்லையா? ஆம்கோல் அளவு, ஆம்கோல் அளவு பார்த்தீங்கன்னா பதினஞ்சரை. இப்போ பாருங்க, ஆம்கோல் அளவு பதினஞ்சரை. இப்போ நான் ஆம்கோல்னு போட்டு இங்கே நான் பதினஞ்சரை எழுதி வைக்கிறேன். ஆம் ஆம்கோல் பதினஞ்சரை. இப்போ இதுதான் நம்ம கையில் இருக்குது. ஓகேவா? அளவு வந்திருக்குது, இதெல்லாம் வந்திருக்கு. நமக்கு இதுல இருந்து எவ்வளவு வரணும், சோல்டர் எவ்வளோ வரணும், ஆம்கோல் எவ்வளோ வரணும் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ பதினாறரை, பதினாறுலேருந்து ரெண்டு இன்ச்சு குறைவா வரணும் ஆம்கோல். பதினாலரை வந்திருக்கணும். பதினாலரை வர வேண்டிய இடத்துல எவ்வளோ வந்திருக்குன்னா பதினாறரை வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து பதினாலரை வரணும் ஆம்கோல், ஆனால் வந்திருக்கிறது பதினஞ்சரை. அப்படின்னா பதினாறுலேருந்து ரெண்டு இன்ச்சு மைனஸு மைனஸ் ரெண்டு. ஓகேவா? மைனஸ் ரெண்டு, பதினாலரை வரணும். ஆனால் வந்திருக்கிறது என்ன? பதினஞ்சரை. அப்போ எவ்வளோ ப்ளஸ்ஸாக வந்திருக்கு? ப்ளஸ் ஒரு இன்ச்சு கூடுதலாக வந்திருக்கு. ஓகேவா? இந்த ஆம்கோல் வந்து ப்ளஸ் ஒரு இன்ச்சு அதிகமாக வந்திருக்கு. ரைட்டு. இப்போ இதுலேருந்து நாலு இன்ச்சு குறைவாக வரணும். ரெண்டு இன்ச்சு இங்கே குறைஞ்சிச்சா நாலு இன்ச்சு குறைவாக வரணும் ஷோல்டரு. அதாவது பதினாலுன்னா பன்னெண்டரை வந்திருக்கணும் ஷோல்டர். ஓகேவா? பதினாறுலேருந்து இந்த மேல்பாடி இந்த பாடியிலேருந்து நாலு இன்ச்சு குறைவாக வரணும். ரெண்டு இன்ச்சு குறைவாக வரணும் ஆம்கோல். நாலு இன்ச்சு குறைவாக வந்திருக்கணும் ஷோல்டரு. நாலு இன்ச்சு குறைவாக வந்திருக்கணும்னா எவ்வளோ வந்திருக்கணும்னா இப்போ இதுல இருந்து ரெண்டு இன்ச்சு குறைஞ்சா மாதிரி தான். ஓகேவா? ஓகேவா? இப்போ பதினாறரை நாலு இன்ச்சு குறைஞ்சா பன்னெண்டரை. இப்போ பன்னெண்டரை வர வேண்டிய இடத்துல இங்கே பாருங்க, நான் பன்னெண்டரை இங்கே எழுதுறேன். பன்னெண்டரை வர வேண்டிய இடத்துல எவ்வளோ வந்திருக்கு? பதினாலரை வந்திருக்கு. அப்போ ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ச்சு கூடுதலாக வந்திருக்கு. ஓகேவா? ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு கூடுதலாக வந்திருக்கு. சரி, இப்போ இதை தான் நம்ம கணக்கில் கொண்டு வர போகிறோம். ரெண்டு இன்ச்சு கூடுதலாக வந்திருக்கு. சரியா? எதில்? நம்ம ஷோல்டரில். சரி, இப்போ நமக்கு இதுவும் ப்ளஸ்ஸு ஒரு இன்ச்சு கூடுதலாக வந்திருக்கு, இதுவும் ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு கூடுதலாக வந்திருக்கு. ஆனால் கூடுதலாக தான் வந்திருக்கு, ரெண்டுமே கூடுதலாக வந்திருக்கு. இந்த கூடுதலாக தான் வந்திருக்கு, ரெண்டு இன்ச்சு கூடுதலாக வந்து ரெண்டுமே கூடுதலாக தான் வந்திருக்கு. இந்த ரெண்டுமே கூடுதலாக வந்திருந்தாலும் அப்ப அதுல எது அதிகமாக கூடுதலாக வந்திருக்கு அப்படின்னா ஷோல்டர். ஓகேவா? ஏன்னா இது ஒரு இன்ச்சு கூடுதலாக வந்திருக்கு, இதுல ரெண்டு இன்ச்சு கூடுதலாக வந்திருக்கு. அப்ப இதுல என்ன வருது? ஒரே ஒரு இன்ச்சு தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா இப்ப இந்த ஒன்னை ரெண்டுல இந்த ஒன்னை கழிச்சிட்டோம்னா மீதி ஒன்று தான் இருக்கு. ஓகேவா? ஏன்னா ரெண்டுல இந்த ஒன்னை கழிச்சிடணும். இப்போ நம்ம கடைசியா இங்க இங்க கூட போற பாருங்க, இந்த ரெண்டுல மைனஸ் ஒன்னு போயிடுச்சுன்னா ஒன்று தான். ஓகேவா? இப்போ இதுல வித்தியாசம் வந்து கூடுதலா இருக்கிற வித்தியாசங்கள் வந்து இப்போ நமக்கு இதுல ரெண்டு இன்ச்சு, இதுல ஒரு இன்ச்சு. அப்போ அதிகப்படியா ரெண்டுமே கூடுதலாக தான் இருக்கு. ஆனா ஷோல்டர் வந்து அதோட கூடுதலா இருக்கு. அப்போ ஆம்கோல வந்து நம்ம எந்த மாற்றமும் செய்ய மாட்டோம், ஷோல்டர்ல மட்டும் மாற்றங்கள் செய்வோம். இப்போ நம்ம இங்க இதெல்லாம் மைனஸ் பண்றோம் இல்லையா?
இப்போ ஷோல்டர் வந்து கூடுதலாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சு, ஆமோலோட ஷோல்டர் வந்து கூடுதலாக இருக்குது. அப்போ இதில் எவ்வளோ கூடுதலாக இருக்குன்னு கடைசியாக பார்க்கும்போது ஒரு இன்ச்சு. ஓகே, ஒன்றை மைனஸ் பண்ண போக மீதி ஒன்று, ஒரு பாயிண்ட் மட்டும் இதில் மைனஸ், மைனஸுக்காக ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கலாம். குறைவாக இருந்திருந்தால் நம்ம ஆட் பண்ணுவோம், இது வந்து மைனஸ் பண்ண போகிறோம். இப்போ இதுவும் மைனஸ் பண்ணது தான், இதுவும் மைனஸ் பண்ணுறது தான். அந்த மைனஸ் கூட ஏவும் இதையும் நம்ம சேர்க்கிறோம். பாருங்க, இதுவும் மைனஸ் தான், இதுவும் மைனஸ் தான். ஆனால் புள்ளி புள்ளி மூணு. இப்போ இன்னொரு மைனஸ் புள்ளி ஒன்று. ஓகேவா, புள்ளி ஒன்று. ரைட்டு. இப்போ இதில் வந்து நமக்கு இப்போ க இது வந்து ஃபைனல் முடிஞ்சிச்சு. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா நாலு, இது ஒரு புள்ளி புள்ளியா, இது ஒரு மூணு புள்ளி, இது வந்து நாலு இன்ச்சு, இதில் ஒரு மூணு புள்ளி, இது ஒரு மூணு புள்ளி, மூணு பாயிண்ட் மூணு பாயிண்ட், புள்ளின்றது பாயிண்ட். ஓகேவா, அப்போ நாலு பாயிண்ட்ன்றது என்னன்னா அரை இன்ச்சு. மொத்தம் நாலரை இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். பாருங்க, மொத்தம் நாலரை இன்ச்சு. இந்த நாலரை இன்ச்சை தான் நம்ம இந்த ஷோல்டரில் மைனஸ் பண்ண போகிறோம். ஓகேவா, இப்போ மைனஸ் நாலரை. இப்போ நான் இந்த மற்றதெல்லாம் அழிச்சிடுறேன், மற்றது எல்லாத்தையும் அழிச்சிடலாம். ஓகேவா, அந்த மற்ற கணக்கு போட்டது எல்லாமே நம்ம அழிச்சிடுவோம். இப்போ நான் மைனஸ் நாலரை இதில் எழுதிடுறேன், மைனஸ் நாலரை. ஓகேவா, நாலரை ஆக்சுவலாக எவ்வளோ வரணும் நமக்கு? பத்து இன்ச்சு வரணும். பத்து இன்ச்சு, பத்து இன்ச்சு நமக்கு இப்போ ரெடி ஷோல்டர், ரெடி ஷோல்டர் வந்து பத்து இன்ச்சு வந்திருக்கு. ஓகேவா, ரைட். இப்போ நமக்கு இதெல்லாத்தையும் அழிச்சிடலாம். இதெல்லாம் நீங்கள் கணக்கில் எழுதிட்டீங்களா? இதெல்லாமே எழுதிருப்பீங்கல்ல, உங்கள் நோட்டில் இதெல்லாம் செக் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதெல்லாமே நம்ம எடுத்துருவோம், அழிச்சிருவோம். இந்த மேல்படி அளவு மட்டும் இருக்கட்டும், மீதி எல்லாத்தையும் நான் அழிச்சிடுறேன். நம்ம கணக்கில் போட்டு பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ நான் இதெல்லாம் அழிச்சிட்டு மேல்படி அளவு மட்டும் இருக்கட்டும். ரைட்டு. இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பத்து இன்ச்சு ரெடி ஷோல்டர் வந்துருச்சு. இப்போ கழுத்தோட இதில் தான் அந்த பத்துல பாதி எவ்வளவு நம்ம நெக்கோடைய அகலத்துக்கு ஏவுக்கு கொண்டு வந்துருவாங்க. இப்போ நெக்கோட ஏவை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா அதில் வந்து நமக்கு முடிஞ்சிடும் இல்லையா, கிளியர் ஆகிடும். நெக்கோடைய ஏ வந்து எவ்வளோ வைக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து சின்ன ஷோல்டர் வந்து அவங்க என்ன கேட்டிருந்தாங்க, இப்போ நான் இதில் எழுதிடுறேன் பாருங்க. இப்போ நம்ம ஸ்லீவில் கைக்கு வந்து உயரத்தை டிக் பண்ணிட்டோம், முழங்கையை டிக் பண்ணிட்டோம், ஆம்கோல் டிக் பண்ணிட்டோம், அடிங்கை மட்டும் ப்ளஸ் அரை இன்ச்சு நம்ம ஆட் பண்ணி சேர்த்துக்கிட்டோம். பன்னெண்டு இன்ச்சுன்றதை பன்னெண்டரையாக மாற்றிக்கிட்டோம். ஓகேவா? அடுத்தது இப்போ ஷோல்டரில் நம்ம வந்து கணக்கு போட்டு நாலு இன்ச்சு நம்ம இங்க பாருங்க ஷோல்டர் கணக்கு போட்டு ரெடி ஷோல்டர் வந்து பத்து தான், ஷோல்டர் வந்து பதினாலரையில் மைனஸ் நாலரை பண்ணிவிட்டு பத்து இன்ச்சு ஷோல்டராக நம்ம வந்து எழுதி வச்சுக்கிட்டோம். இதில் வந்து ரெடி ஷோல்டர் பத்து இன்ச்சு. இப்போ நம்ம ஏ எவ்வளோ வைக்க போகிறோம் அப்படின்னா சின்ன ஷோல்டருடைய கணக்கு பாருங்க கேட்டிருக்காங்க இல்லையா, சின்ன ஷோல்டர் போட்டிருக்காங்கல்ல, என்ன கேட்டிருக்காங்க, ரெண்டு பாயிண்ட் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, ரெண்டு இன்ச்சு தான் சின்ன ஷோல்டர் கேட்குறாங்க. அப்போ நாலு, இந்த இதில் நாலை மைனஸ் பண்ணால் பத்தில் நாலை மைனஸ் பண்ணோம்னா பத்து இன்ச்சு. ஓகேவா? மைனஸ் நாலு, அப்போ நமக்கு ஆறு இன்ச்சு வருது. ஓகேவா? இந்த ஆறு இன்ச்சு தான் நெக்குடைய அகலம். நெக்குடைய அகலம் வந்து ஆறு இன்ச்சு. ஏ நம்ம ஏ காலியாக விட்டுருக்கோம் பார்த்தீங்களா? ஃப்ரண்ட் எட்டு இன்ச்சு, பேக் ஒம்பது இன்ச்சு. இந்த ஏ வந்து காலியாக விட்டுருக்கோம் ஆறு இன்ச்சு. ஓகேவா? ஆறு இன்ச்சு நம்ம போட்டோம். இப்போ அவங்க சின்ன சொல்ற அவங்க விருப்பம் கேட்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, இதுல சரி பாதி எவ்வளவு? சரி பாதி அஞ்சரை. அஞ்சரை வச்சுட்டு நம்ம நம்மளும் அப்படியே ஆறு தான் வச்சிருப்போம். சரி பாதி கொண்டு வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு ஆட் பண்ணுவோம். இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு சோல்டு சின்ன சோல்டு வந்து கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஸ்மால் சோல்டர் வந்து சில பேர் அகலம் கம்மியாக வேணும்னு கேட்பாங்க, சில பேர் கூடுதலாக வேணும்னு கேட்பாங்க. அப்போ அது கூடுதலாக வேணும்னு கேட்கும்பொழுது நம்ம என்ன செய்வோம், சம நிலையில வச்சா போதும். அஞ்சரை அஞ்சரை நெக்கோட அகலம் வந்து ஏ வந்து அஞ்சரை வச்சுட்டு அப்படியே அஞ்சரை வந்து ரெண்டே கால் ரெண்டே கால் சின்ன சோல்டரா வந்துடும். ஓகேவா? இப்போ இவங்க சின்ன சோல்டர் வந்து கேட்டதுனால ரெண்டு பர்சன்ட் ரெண்டு கேட்டதுனால இது நீங்கள் அதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ அதில் நாலு இன்ச்சு நமக்கு அது வந்திருக்கு. அதை மைனஸ் பண்ணும்போது ஆறு. இந்த ஆறு தான் நெக்கோடைய அகலமாக வைக்கிறோம், கழுத்தோடைய அகலமாக. இப்போ இதையும் நம்ம அழிச்சிடுவோம். முடிஞ்சு, இந்த கணக்கு முடிஞ்சிச்சு இல்லையா? ரைட்டு. இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யறோம், இந்த சோல்டர்லேயே இருக்கு இன்னும் விஷயம். சோல்டர் இன்னும் ஒரு பாயிண்ட், மூணு பாயிண்ட் நம்ம இது வரைக்கும் பார்த்தோம். மூணு பாயிண்ட் நம்ம பார்த்துட்டோம். என்னென்ன பாயிண்ட் பார்த்தோம்? முதல்ல க நெக்கோடைய ஆழத்துக்கு தகுந்த மாதிரி மைனஸ் பண்ணோம். அடுத்தது பாடி அளவு சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கான்னு பார்த்து அதற்கு நம்ம மைனஸ் பண்ணோம். சின்ன அளவாக இருந்ததுனால மைனஸ் பண்ணோம். அடுத்தடுத்தது விகிதாச்சார கணக்கு, ஆமுல் அளவு சோல்டர் அளவு முன்ன பின்ன வந்திருக்கா, இந்த பாடிக்கு தகுந்த மாதிரி வந்திருக்கா, அதே மாதிரி ஆமுல் ரொம்ப பெருசாக வந்திருக்கு, சோல்டு சின்னதாக வருதா, சோல்டு பெருசாக வந்து சின்னதா ஆமுல் சின்னதாக வருதா, அப்படி கணக்கு எடுத்து அந்த மூணாவது பாயிண்ட் நம்ம பார்த்து கணக்கில் கொண்டு வந்து கொண்டு வந்துட்டோம். இது வந்து ரெடி சோல்டருக்கு வந்துருச்சு. ஏவும் நம்ம எழுதி வச்சிட்டோம். ஓகேவா? இப்போ நாலாவது பாயிண்ட் இடுப்பு டாட், பேக்ல டாட் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த டாட் எவ்வளவு கொடுக்க போறோம் அதை நம்ம பார்க்கணும். டாட்டோடைய அளவு வந்து எவ்வளவு கொடுக்க போறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா தான் அதை தகுந்த மாதிரி இதை இன்னும் நம்ம மைனஸ் பண்ணுவோம். பத்து இன்ச்சுல இருந்து அதை மைனஸ் பண்ணா நம்ம இடுப்பு டாட் பிடிச்ச உடனே அது திரும்ப அந்த இயல்பு நிலைக்கு வந்துடும். அப்போ அதுக்கு இடுப்பு டாட் எவ்வளவு பிடிக்க போறோன்றதை எப்படி கணக்கில் எடுக்கணும் அப்படின்னா, இது வந்து மேல்படி அளவு. ஓகேவா? இப்போ நடுப்படி அளவு இடுப்பு அளவு நான் எழுதுறேன். இது மேல்படி அளவு. நடுப்படி அளவு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சரை, முப்பத்தி அஞ்சரை நடுப்படி அளவு. அடுத்தது கீழ்படி அளவு, அப்படி லைனாக கீழ்படி அளவு எழுதிடுறேன். கீழ்படி அளவு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு கீழ்படி அளவு. இடுப்பளவு முப்பதரை, முப்பதரை. ஓகேவா? இப்போ இந்த வித்தியாசங்கள் இருக்குல்ல, இப்போ நடுப்பாடிக்கும் இடுப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, இதை நம்ம பார்க்குறோம். நடுப்பாடிக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசம் இப்போ முப்பத்தி அஞ்சரை முப்பதரை எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படின்னா அஞ்சு இன்ச்சு வித்தியாசம் இருக்கு. இப்போ இது ஒரு அஞ்சு இன்ச்சு வித்தியாசம் இருக்கா, இங்கே நம்ம நோட் பண்ணுவோம். இதுல ஒரு அஞ்சு இன்ச்சு வித்தியாசம், இது முக்கியமானது. இதுல எட்டு இன்ச்சு வித்தியாசம் வரும், சிலருக்கு ஏழு இன்ச்சு வித்தியாசம் வரும். இதுல தான் நம்ம இடுப்பு டாட்டுக்கான மெயினானதே நம்ம கொடுக்க போறோம். அடுத்தது ஷோல்டர்ல எவ்வளவு மைனஸ் பண்ணோம், நாலரை இன்ச்சு மைனஸ் பண்ணோம். ஓகேவா? இதுவும் இடுப்பு டாட்டோடைய சேர்க்க வேண்டிய கணக்கு.
இடுப்பு டாட்ல இப்போ நம்ம மேல் பாடி நடுப்பாடி இருக்கு பார்த்தீங்களா, முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சரை. இதுக்கு முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சுனா ரெண்டரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கு பாருங்க. இந்த ரெண்டரை இன்ச்சு வித்தியாசம் வந்து மேல் பாடியில கொடுப்போம். ஆமா, ஆமுல் டாட்டு ஓப்பன் டாட் இருக்குல்ல, அதுல நம்ம கொடுப்போம். அதே இதை வந்து இதை வந்து கீழ் டாட்ல கொடுப்போம். இந்த ஷோல்டர் மைனஸ் பண்ணதையும் சேர்த்து கீழ் டாட்டுக்கும் இடுப்புக்கும் எல்லாத்தையும் நம்ம கலந்து கொண்டு வந்துருவோம். இந்த டாட்டுக்கான கணக்கீடுகள் அதை நம்ம தனியாக நம்ம அடுத்த தொடர்ந்து பார்ப்போம். இதோட அளவுலயே டாட்டோட கணக்கு எப்படி நம்ம போடுறோம்னு. இப்போ நம்ம இந்த ஷோல்டருக்குள்ள முடிக்கிறதுக்கு நம்ம முடிச்சு வந்துருவோம். இப்போ அஞ்சு இன்ச்சு ஓகேவா. இதுல ஆல்ரெடி நம்ம வந்து இதுல ஒரு நாலரை இன்ச்சு, இதுல ஒரு நாலரை இன்ச்சு, இது வந்து கூட மேல் பாடியில வந்துடும். இதெல்லாம் வந்து நம்ம இடுப்புக்கு தான் கொண்டு வருவோம். ஓகேவா? அப்ப நமக்கு இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதரை இன்ச்சு வந்துருச்சு. இந்த ஒன்பதரை நமக்கு இப்போ ஒன்பதரை இன்ச்சு வந்ததுனால இடுப்பு டாட் நம்ம எவ்வளவு பிடிக்க போறோம் அப்படின்னா எவ்வளவு பிடிக்கலாம், ஒன்பதரை இன்ச்சு நமக்கு இதுலயே வந்துருச்சு. கீழ் டாட்டும் இடுப்பு டாட்டும் இதுல தான் கொடுக்க போறோம். ஓகேவா? அப்ப நமக்கு என்ன செய்யலாம்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு வைக்கலாம். முக்கால் முக்கால் ஒன்றரை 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 மூணு, முக்கால் இன்ச்சு டாட்டு நமக்கு வச்சோம்னா மொத்தத்துக்கு முக்கால் மூணு மூணு பாயிண்ட் வச்சா கூட போதும். மூணு மூணு பாயிண்ட், அதாவது மொத்தம் ஒன்றரை இன்ச்சை நாலா டிவைட் பண்ணலாம். ஒன்றரை இன்ச்சை நாலா டிவைட் பண்ற மாதிரி. ஓகேவா? ஒன்றரை இன்ச்சை நாலா டிவைட் பண்ணோம்னா மூணு மூணு பாயிண்ட் வரும். மூணு பாயிண்ட் புள்ளி மூணு பாயிண்ட். இப்போ நம்ம அரை இன்ச்சு பிடிச்சா ஒரு இன்ச்சு மொத்தமா வரும். ஒரு பக்கம் அரை இன்ச்சு அரை இன்ச்சு பிடிச்சோன்னா அரை ஒன்று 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 ரெண்டு வரும். நம்ம எவ்வளவு பிடிக்க போறோமோ அந்த கணக்கை இதுல வந்து நம்ம கழுத்தை க்ளோஸ் பண்ணி மார்க் பண்ண போறோம். ஓகேவா? இப்போ இதுல பக்காவா இன்னும் கூட நம்ம வந்து மொத்த டாட்டு கணக்கில் போட்டுட்டோம்னா இதுக்கு இன்னும் எளிமையா வந்துடும் இல்லையா? இப்போ இது அப்படியே நிக்கட்டும். நம்ம டாட் கணக்கீடு போட்டுட்டு அதுக்கப்புறம் இடுப்பு டாட் எவ்வளவு கொடுக்கலாமோ அதை இந்த ஷோல்டர்ல வச்சிருவோம். மூணு விஷயத்தை நீங்க முடிச்சிருக்கீங்க. இப்போ ஒரு விஷயத்தை பெண்டிங்ல வைங்க. அது வந்து மார்க் போடும் பொழுது வேற கலர்ல போடணும். ஏன்னா இது வந்து கணக்கு இதுதான். அது எதுக்காகனா நம்ம இடுப்பு டாட் இப்போ சப்போஸ் இடுப்பு டாட்டே பிடிக்கல, பேக் டாட்டே பிடிக்கல அப்படின்னா நம்ம இதில் வந்து நம்ம மைனஸ் பண்ண வேண்டாம், அப்படியே தான் வைப்போம். சில விஷயங்கள் சில பேருக்கு வந்து க்ளோஸ் நெக்லாம் வருது அப்படின்னா வருதுன்னா நம்ம பேக் டாட் நம்ம பிடிக்க பிடிக்காம விட்டோம்னா பேக் டாட்டே கொடுக்கல அப்படின்னா நமக்கு வந்து ஷோல்டரில் இந்த நாலாவது விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டிய தேவையில்லை. நாலாவது விஷயத்தை மூணு விஷயம் பார்த்தா போதும். இப்போ நம்ம மூணு விஷயம் பார்த்துட்டோம். இப்போ நாலாவது விஷயத்துக்கு பார்க்கறத நம்ம வந்து அடுத்ததுல நம்ம டாட் விஷயம்லாம் முடிச்சுட்டு கடைசியாக நம்ம ஃபைனலாக இதில் வந்துடுவோம். இப்போ நம்ம இதை எழுதி வச்சுட்டோம். ஓகேவா? இதில் எழுதி வச்சுட்டோம், நம்ம நோட்டில் எழுதி வச்சுட்டோம். பதினாலரை இன்ச்சு நமக்கு வந்து அளவு வந்து பதினாலரை நமக்கு ரெடி ஷோல்டர்லேருந்து நம்ம வந்து இப்போ எவ்வளோ நாலரை இன்ச்சு மைனஸ் பண்ணி பத்து இன்ச்சு ரெடி ஷோல்டராக வந்துருச்சு. நெக்கோட ஏ வந்து ஆறாக வந்துருச்சு. ஷோல்டர் கணக்கீடு முடிஞ்சிருச்சு. ஓகேவா? கையோட கணக்கு முடிஞ்சிருச்சு, ஷோல்டரோட கணக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ உயரத்தில் உயரத்தை முடிச்சிட்டோம்னா நமக்கு இன்னும் எளிமையாயிரும். உயரம் வந்து டிக்கு தான். உயரம் நமக்கு பதினாலரை இன்ச்சு உயரம். ஓகேவா? மேல் அந்த உயரம் வந்து பதினாலரை இன்ச்சு, அதை அப்படியே டிக் பண்ணிக்கோங்க, எடுத்த அளவு தான். இப்போ இதுல முன் உயரம்னு ஒன்று இருக்கு, முன் உயரம்னு ஒன்று இருக்கு. அதை முடிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக எளிமையா இருக்கும். நான் முன் உயரம்னு எழுதிக்கிறேன், நீங்களும் முன் உயரம் எழுதிக்கங்க. முன் உயரம், முன் உயரம்ன்றது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஊக்கு போறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த தான் நம்ம குறிப்பிடுவோம். ஊக்கு போற இடத்த தான் நம்ம முன் உயரம்னு சொல்லுவோம். அதனால நீங்க வந்து அதை குழப்பிக்க வேண்டாம். வேற இடத்துல நம்ம வந்து சொல்ல மாட்டோம். முன் உயரம்ன்றது ஊக்கு போற இடம். இது இது அப்படியே இருக்கட்டும். நான் இதெல்லாம் அப்படியே நான் வந்து அழிச்சிடுறேன்.
முன் உயரம் அப்படின்னா நமக்கு வந்து இப்போ எவ்வளவு முன் உயரம்? பதினாலரை. அதாவது இது வந்து பின்னாடி உயரம் எடுத்த அளவு பதினாலரை, ஆக்சுவலாக இருக்கிற அளவு. இப்போ இதில் முன் உயரம் நம்ம எவ்வளவு வந்து வைக்கலாம்? அப்படியே வந்து முன் உயரம் பதினாலரை வைக்கலாமா? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை அப்படியே தான் ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம கட்டிங்கில் அப்படி கிடையாது. யாருக்கு எவ்வளோ வைக்கணும், கூட வைக்கணுமா குறைய வைக்கணுமான்றதை நம்ம இதில் பார்த்துருவோம். இப்போ இதில் முன் உயரம் வந்து பதினாலரை இருக்குது, பின் உயரம் நம்ம எடுத்த அளவு பதினாலரை, முன் உயரம் எவ்வளோ வைக்க போகிறோம் அப்படின்னா இந்த இடுப்பளவுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு பாருங்க. இதில் எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருந்ததுன்னா இந்த உயரத்தை முன் உயரத்தில் அப்படியே இந்த பதினாலரையும் வைப்போம். ஓகேவா? இந்த பதினாலரை பேக்கில் எடுத்த அளவையே ஃப்ரண்ட்லையும் வைப்போம். இப்போ இதில் எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருக்கா அப்படின்னா இல்லை, அஞ்சு இன்ச்சு வித்தியாசம் தான் இருக்குது. முப்பதரை முப்பத்தஞ்சரை அஞ்சு இன்ச்சு வித்தியாசம் தான் இருக்குது. அப்போ எவ்வளோ வித்தியாசம்? அஞ்சு தான் இருக்குது. எட்டு இருக்க வேண்டிய இடத்துல அஞ்சு தான் இருக்குது. அப்போ நமக்கு இன்னும் எவ்வளோ தேவைப்படுது? மூணு இன்ச்சு தேவைப்படுது. ஓகேவா? எட்டு இன்ச்சு இருக்க வேண்டியது. இப்போ இந்த மூணு பாயிண்ட் இருக்குல்ல, மூணு இன்ச்சு இருக்குல்ல, மூணு இன்ச்சு குறைவா இருக்கு. எட்டு இன்ச்சுக்கு பதிலாக மூணு இன்ச்சு குறைவா இருக்குன்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரியா? அப்போ எட்டு இன்ச்சு வர வேண்டிய இடத்துல அஞ்சு தான் இருக்கு. அப்போ மூணு இன்ச்சு நமக்கு தேவைப்படுது. ஆனால் இருக்கிற அளவு நம்ம அவங்களுக்கு வயிறு அப்படின்னா கொஞ்சம் கூடி இருக்கு, வயிறு இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு இடுப்பளவு குறைஞ்சிருக்கும் போது அந்த ஹைட் அதிகமாக வைக்கலாம். இடுப்பளவு கூட வரும்போது அந்த ஹைட்டை குறைச்சி வச்சாதான் அவங்களுக்கு அந்த ஃபிட்டிங் கம்ஃபர்டபுளாக இருக்கும், கரெக்டாக வரும். அப்போ அதனால நமக்கு அந்த மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு நமக்கு குறைவாக இருக்கிறதுனால எட்டு இன்ச்சு தேவைக்கு அஞ்சு தான் இருக்குது. அப்போ மூணு இன்ச்சு இன்னும் தேவையாக இருக்குது. அப்போ மூணு இன்ச்சு தேவையாக இருக்கிறதுனால நம்ம அதை அப்படியே வைக்க போகிறோம். ஆனால் என்ன கணக்கு எடுக்க போகிறோம்னா ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதத்தில் இந்த முன் உயரத்தில் குறைக்க போகிறோம். ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதம். அப்போ இதில் எவ்வளோ? மூணு இன்ச்சு, முக்கால் இன்ச்சு. இதில் முக்கால் இன்ச்சு குறைக்கணும். முன் உயரத்தில் முக்கால் இன்ச்சு மைனஸ். இது வந்து பின் உயரத்தோட அளவுல இருந்து முக்கால் இன்ச்சு மைனஸ் மைனஸ் முக்கால் இன்ச்சு. ஓகேவா? அப்போ எவ்வளோ வரும் நமக்கு? பதிமூணே முக்கால் வரும். பதிமூணே முக்கால், பதிமூணு முக்கால், அவ்வளோதான். இப்போ இதுதான் முன் உயரத்தோட அளவு. இது முன் உயரத்தோட அளவுல எழுதிக்கோங்க, பதிமூணே முக்கால் அப்படி எழுதிக்கோங்க. மைனஸ் முக்கால் போட்டு முன் உயரம் வந்து மைனஸ் முக்கால் கூட தேவையில்லை. நீங்கள் முன் உயரம் தனியாக எழுதிருக்கனால பதிமூணே முக்கால் மட்டும் எழுதிக்கலாம். எதனால மைனஸ்னா நம்ம இது வந்து பேக்கோட பின்பக்கம் எடுத்த உயரம். பின்பக்க உயரத்தை அப்படியே எல்லாருக்குமே முன்னாடி வைக்க ஒன்றும் அவசியமே கிடையாது, வைக்கக்கூடாது. பின்பக்கம் அவங்க இறக்கி கூட கேட்பாங்க, இன்னும் இறக்கி கேட்பாங்க. பின்பக்கம் லிமிட்டாக கேட்பாங்க. பின்பக்கம் லிமிட்டாக இருக்கும், ஆனால் முன்பக்கம் இன்னும் அதிகமாக வைக்க வேண்டிய தேவை கூட வரும். அந்த கப் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி இடுப்பளவு வித்தியாசத்துக்கு தகுந்த மாதிரி முன்பக்கம் இன்னும் இறக்க வேண்டிய தேவை கூட வரும். சில பேருக்கு அப்படியே வைக்க வேண்டிய தேவை வரும், சில பேருக்கு குறைக்க வேண்டிய தேவை வரும். அப்போ யாருக்கு அப்படியே வைக்க வேண்டிய தேவை வருது, யாருக்கு குறைக்க வேண்டிய தேவை வருது அப்படின்னா இந்த எட்டு இன்ச்சு வித்தியாசம் இருந்ததுன்னா நம்ம வந்து பின் உயரம் எடுத்த அளவு முன் உயரம் வச்சா கம்ஃபர்டபுளாக உட்காந்துரும், கரெக்டாக ஃபிட்டிங் சூப்பராக உட்காந்துரும். ஆனால் குறையும் பொழுதோ கூடும் பொழுதோ நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. அப்போ நமக்கு குறைஞ்சிருக்கிறதுனால அந்த ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதத்தில் மூணு இன்ச்சு குறைஞ்சதுனால ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதத்தில் மூணு கால் முக்கால் குறைச்சிட்டோம். அப்போ பதினாலரைல பதினூ பதிமூணு முக்கால் தான் முன் பக்கம் உயரமாக வைக்க போகிறோம். அதை கட்டிங்கில் உங்களுக்கு தெளிவாக பார்த்துக்கலாம். பதிமூணு முக்கால்.
பதிமூணு முக்கால் எழுதி வச்சிருங்க. ஓகேவா? அப்போ முன் உயரம் முடிச்சிட்டோம், அவ்வளோதான். முன் உயர கணக்கு நமக்கு முடிஞ்சிருச்சு. கை உயர கணக்கு முடிஞ்சிருச்சு, முன் உயர கணக்கு கை உயர இது முடிஞ்சிச்சு, முன் உயரம் முடிஞ்சிச்சு, ஷோல்டர் முடிஞ்சிச்சு. இப்போ மேல்பாடி நடுபாடி இடுப்பு இது இது வந்து எதை இதில் ப்ளஸ் பண்ணணும், எவ்வளோ எது மைனஸ் பண்ணணும். இப்போ மேல்பாடி அளவு அப்படியே வைக்கணுமா, இல்லை ப்ளஸ் பண்ணணுமா, எவ்வளோ ப்ளஸ் பண்ணணும்? நடுப்பாடி அளவு அப்படியே வைக்கணுமா, இல்லை ப்ளஸ் பண்ணணுமா, எவ்வளோ ப்ளஸ் பண்ணணும், எவ்வளோ மைனஸ் பண்ணணும்? கீழ்படி அளவு எவ்வளோ ப்ளஸ் பண்ணணும், மைனஸ் பண்ணணும்? இடுப்பளவு எவ்வளோ ப்ளஸ் பண்ணணும், அப்படியே வைக்கணுமா, மைனஸ் பண்ணணுமா? இது எல்லாத்தையும் நம்ம அடுத்து திறந்து அப்படியே பார்ப்போம். அப்படியே டார்க் கால்குலேஷன் டார்க் கால்குலேஷனையும் அப்படியே பார்த்துருவோம். அடுத்ததில் அப்படியே தொடர்ச்சி அடுத்ததில் பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி.